அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரவா கேசரி. கேசரி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் பாருங்கள். எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது, எம்மியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ இது வந்து ரவா, இப்போ நம்ம கேசரி செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இந்த ரவையை சேர்த்துக்கலாம். இந்த ரவையை சேர்த்து இதை வறுத்துக்கிடுவோம் நல்லா. இந்த ரவையை நல்லா வறுத்துக்கலாம். வெயில் அடிக்குது. இப்போ இந்த ரவையை நல்லா வறு இந்த ரவையை நல்லா வறுவக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்குவோம். இருட்டாக இருக்குது பார்க்கவே. இப்போ ரவையை நல்லா வறுத்துக்குருவோம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ ரவை நல்லா வறுத்து வறுபட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் அதே சட்டியை ரவையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ இதில் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் சேர்த்துக்கலாம். இப்போ காயட்டும், நெய் காயட்டும். இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட திராட்சை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுபட விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணிங்கிற கணக்கில் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றரை டம்ளர் த ஒன்றரை டம்ளர் ரவை அது. இப்போ இதுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்சு வச்சுருக்க தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. இந்த தண்ணி இப்போ கொதி வரட்டும். இதுக்கு கொஞ்சமாக இனிப்பு சுவையை தீ கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்குது. இந்த ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்தாச்சு. ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு செத்தை சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு முடிக்குவோம். இதை மூடி போட்டு மூடியாச்சு. சிம்மில் வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ரவை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரவை ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர் ரவாய்க்கு ஒரு டம்ளர் ஜீனி. நீங்கள் ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒன்றரை டம்ளர் ரவைங்கிறதுனால ஒன் ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மூணு டம்ளர் சேர்த்துக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கேசரி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜீனி எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இனிப்பு இப்போ ஒருத்தர் நிறையா சாப்பிடுவாங்க, ஒருத்தர் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. இதை பாருங்கள், இப்போ நல்லா நம்ம நெய் சேர்த்துக்கிடுவோம். இதில் நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நெய் எவ்வளோ சேர்த்துருக்கீங்க. இது வீட்டிலே உருக்குன நெய், ரொம்ப சூப்பராக இருக்கும். கேசரி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ஜம்முன்னு ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனே அமுக்குங்க. ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.